அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் மட்டும்தான் முதுகெலும்புள்ள ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு முதுகெலும்பு கிடையாது. அதே மாதிரி பாஜக கும்பலுக்கு முதுகெலும்பு கிடையாது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு வந்து முதுகெலும்பு கிடையாது. இன்னும் யாருக்குமே விஜயிலேருந்து ஆரம்பித்து ஒருத்தருக்கும் முதுகெலும்பு கிடையாதுங்க. எந்த மக்கள் போராடினாலும் முதல் ஆளாக போராட்ட களத்தில் போய் நின்று அந்த மக்களுக்காக குரல் கொடுக்குற முதுகெலும்புள்ள ஒரே தலைவன் தமிழ்நாட்டில் இருக்கான் அப்படின்னா அது அண்ணன் சீமான் மட்டும்தான். எதுக்கு இவ்வளோ தூரம் நம்ம பேசுகிறோம், இவ்வளோ தூரம் சொல்கிறோம் அப்படின்னா, அந்த துப்புரவு பணியாளர்களை நைட்டு 12 மணி கைது பண்ணி ஒரு 8 இடத்துல பிரித்து வந்து அவங்கள அடைச்சி வச்சுருக்காங்க. அப்போ அண்ணன் சீமான் வந்து பார்க்க வர்றான்னு தெரிஞ்ச உடனே இப்போ ஒரு மண்டலத்தில் அடைச்சி வச்சுருக்காங்க, வேலை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன், அடைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னா இப்போ அண்ணன் சீமான் பார்க்க வர்றாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு வேறு பஸ்ஸில் ஏற்றி வேறு இடத்துக்கு மாற்றுறாங்க. சீமான் வந்து எங்கே இவங்களை சந்திச்சிருவாரோ அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இதில் போலீஸ் நெருக்கடி கொடுத்து ஏசி பஸ்ஸில் வந்து அந்த மக்களை வந்து ஏற்றுறாங்க. ஒரு கொடூரமான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அப்போ அண்ணன் சீமான் வந்து ஒரு என்ட்ரி கொடுத்தாரு பாருங்க, அதெல்லாம் வந்து பேச வேண்டியிருக்கு. அதில் அந்த அம்மா அழுதுகிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அதை பற்றி தான் மெயினாக வந்து பேச வேண்டியிருக்கு. அந்த இடத்துல அண்ணன் சீமானே கண் கலங்கிறாரு. அந்த அம்மா கேட்குறாங்க, இந்த குப்பை அள்ளி தான் நாங்கள் வந்து பொழைச்சோம், இப்படி எங்களை வந்து கொடுமைப்படுத்துறீங்களே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அழுதாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கிடையில் இந்த ஸ்டாலின் வந்து ஒரு கேவலமான ஒரு கேடுகெட்ட வேலையை வந்து பார்த்து வச்சிருக்காரு. 13 நாள் அந்த ரிப்பன் மாளிகைக்கு முன்னாடி அந்த மக்கள் போராடுறாங்கல்ல, இப்போ திடீர்னு கோர்ட்டு தீர்ப்பு வந்துச்சு பார்த்தீங்களா, இவங்களை வந்து அற்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த கோர்ட்டு தீர்ப்பு போட பொதுநல வழக்கு போட்டது யார் தெரியுமா? தேன்மொழி அப்படிங்கிற ஒரு ஆள். இந்த தேன்மொழி யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் தெரியுது, அவங்க திமுகவுடைய திமுக ஆள். திமுகவுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்குது. அதுக்கு உண்டான அந்த இதே வந்திருக்கு. இந்த தனம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து திமுக சார்பாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்டு. அந்த ட்ரஸ்ட்டை சேர்ந்தவங்க தான் இந்த தேன்மொழி அப்படிங்கிறவங்க. அப்போது எந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட செயலை வந்து ஸ்டாலின் செஞ்சுருக்காரு பாருங்கள். அந்த மக்கள் போராடுறாங்க, அந்த மக்கள் போராடுறதுக்கு இடையூறாக இருக்குது. 5 லட்சம் பேர் அந்த ரோட்டில் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ இது வந்து போராட்டத்துக்கு உண்டான இடம் இல்லைன்னு சொல்லி அப்புறப்படுத்துறதுக்கு அந்த கோர்ட்டு வாங்கினாங்க, கோர்ட்டு ஆர்டர் வாங்கினாங்க பார்த்தீங்களா. அந்த தேன்மொழி மூலம் பொது வழக்கு போட்டு தமிழ்நாடு அரசு வாங்குச்சு பார்த்தீங்களா. அவங்க ஒரு திமுக ஊப்பிங்கிறது தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நன்றி தெரிவித்த துப்புரவு பணியாளர்கள்னு சொல்லிட்டு எல்லா நியூஸ் சேனலையும் ஓடிட்டு இருக்கு. யாரா அந்த துப்புரவு பணியாளர், யாரா அந்த அம்மான்னு பார்த்தா இந்த அம்மாவும் பக்கா ஊப்பியாக இருக்குது. இங்கே பாருங்கள், உதயநிதி ஸ்டாலினோட வந்து ஃபோட்டோ எடுத்திருக்குது. அதே மாதிரி இந்த சேகர் பாபு இருக்கார் இல்லையா, அவரோட இன்னும் ஃபோட்டோ எடுத்திருக்கு. அப்போ திமுக காரனை வச்சுக்கிட்டு அந்த அம்மா சொல்லுது, முதலமைச்சர் வந்து எங்களுக்கு வீடு கட்டி தரேன்னு சொல்லிட்டாரு, 30,000 பேருக்கு வீடு கட்டி தரேன்னு சொல்லிட்டாரு, காலை உணவு வந்து தரேன்னு சொல்லிட்டாரு, எங்கள் பிள்ளைங்களுக்கு படிப்பு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டாரு, எங்களுக்கு வந்து மருத்துவ உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டாரு. இப்படியெல்லாம் வந்து சொல்லி அழுது ஒரு சீனை கிரியேட் பண்ணிச்சுல இந்த அம்மா. இந்த அம்மா ஒரு பக்கா ஊப்பி. அப்போது திமுக அரசு வந்து எந்தளவுக்கு ஒரு கேடுகெட்ட வேலையை வந்து பார்க்குது பாருங்கள். ஸ்டாலின் வந்து அப்போலோ மருத்துவமனை இருக்கார், தனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு இருக்கார். ஆனாலும் கூட அந்த காணொலி வாயிலாக பார்த்து நான் மக்களுக்காக நான் இருக்க முதலமைச்சர், உங்களுடன் நான் ஸ்டாலின் உங்களுடன் இருக்கேன் அப்படிலாம் சீனை கிரியேட் பண்ணார். 13 நாளாக போராட்டம் பண்ண மக்களை இப்படி போலியாக ஒரு தேன்மொழி அப்படிங்கிறத வச்சு வழக்கு போட்டு அவங்கள வந்து அடித்து துன்புறுத்தி எல்லாம் பண்ணியிருக்காங்க. பண்ணது ஸ்டாலின் தான். இப்போ காவல்துறை நம்ம வந்து ப்ளேம் பண்ண முடியாது. ஏன்னா காவல்துறைக்கு இதை செய்ய சொல்லி உத்தரவு போடுறது இந்த அரசாங்கம். ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட முதலமைச்சரோட முடிவில் தான் போலீஸ் வந்து செயல்படுறாங்க. அப்போது இந்த ஸ்டாலின் எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு இருண்ட ஆட்சியை வந்து கொடுக்குறாரு அப்படிங்கிறத இந்த காணொலி நம்ம வந்து முழுசாக பேசணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த 13 நாள் வந்து போராட்டம் வந்து பண்ணிட்டே இருக்காங்க மக்கள். உடனே வந்து இந்த கோர்ட் ஆர்டர் வருது. இப்போது மக்களை வந்து அடித்து துன்புறுத்தி வந்து 8 வகையாக 8 இடத்துல வந்து பிரித்து போட்டாங்க. இப்போது அண்ணன் சீமான் வந்து என்னென்னா, இப்போ வேளச்சேரி மாதிரி ஒரு இடம் இருக்குன்னு வைங்களேன். இப்போ அங்கே வந்து சீமானை பார்க்க வராரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே இந்த போலீஸோட பித்தலாட்டம் பாருங்கள். சீமான் வந்து அந்த மக்களை பார்த்துட்டார் அப்படின்னா அது பெரிய சென்சேஷன் ஆகும். அப்போ இந்த மக்களை வந்து வேறு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னா அந்த மக்களை ஏசி பஸ்ஸில் பார்த்தீங்களா, ஏசி பஸ்ஸை கொண்டு வராங்க. அது துப்புரவு பணியாளர்களை வந்து ஏற்றுறதுக்கு ஏசி பஸ் எந்த அளவுக்கு இந்த போலீஸும் இந்த திமுக அரசு நாடகம் போடுதுன்னு பாருங்கள். இதில் அந்த மக்களை வந்து ஏற்றிடுறாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சியோட வண்டி ஏற்றிட்டு அவங்கள வந்து இந்த படத்தை பாருங்களேன், இந்த அம்மா தான் அண்ணன் சீமான் கூட இருந்துச்சு இல்லையா, அந்த அம்மாவை ஏற்றிட்டாங்க, போலீஸ் ஏற்றிட்டாங்க. அப்படி ஏற்றிட்டு அந்த பஸ்ஸை வந்து மூவ் பண்ணி பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியோட வாகனம் வந்து சிங்கம் மாதிரி நிற்கிது. அந்த வாகனத்தை வந்து போலீஸ் வந்து எடுத்து பார்க்குறாங்க, சாவி இல்லை. அதுக்கப்புறம் ஒரு போலீஸ் ஏறி உட்காந்து அங்கே இப்போ வந்து நம்மளாலே போட்டு சும்மா இல்லை, இந்த அம்மாலாம் கேட்குது, எதுக்குங்க வந்து நாங்கள் நகரணும், நகர மாட்டோம், அண்ணன் சீமான் வராரு, அண்ணன் சீமான் வராரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வாக்குவாதம் ஆகிட்டு இருக்கு. ஆனால் போலீஸ் சும்மா இல்லாமல் ஏறி தள்ளி அந்த வாகனத்தை தள்ளி ஓரப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லி ஓரப்படுத்துகிறாங்க. அப்போ இந்த சீனை பாருங்களேன், அப்படியே ஒருத்தர் படுத்து உருண்டு நாங்கள் வந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அண்ணன் சீமான் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. மாசான என்ட்ரியாக இருந்துச்சு. உண்மையாலுமே ஒரு நம்ம திரைப்படத்தை தான் பார்த்துருப்போம், ஒருத்தர் பாதிக்கப்பட்டு யாராவது வருவாங்களா நம்மளை காப்பாற்ற அப்படின்னு சொல்லி ஒரு நிலமையில் இருக்கும்போது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீரோ வருவார். அதே மாதிரி அந்த மக்களை வந்து அடைச்சி வேறு இடத்துக்கு கூட்டு போகலாம், சீமான் வந்துடுவார் அப்படின்னு சொல்லி வேறு இடத்துல கூட்டு போகலான்னு அந்த ஏசி பஸ்ஸில் ஏற்பாடு பண்ணுறதுக்கு ஒரு பக்கம் இந்த காவல்துறை, ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியோட வாகனத்தை வந்து அப்புறப்படுத்த தூண்டிகிட்டு இருக்கு இந்த காவல்துறை, ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சிக்காரங்க கீழே உளுந்து உருண்டு இந்த வாகனத்தை நாங்கள் தள்ள மாட்டோம், இந்த துப்புரவு பணியாளருக்கு வந்து விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணிருக்காங்க. அப்போது டக்குன்னு அண்ணன் சீமான் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. சீமான் வந்தானே போலீஸ் வந்து அப்படியே போயிடுறாங்க. சும்மா கொஞ்ச நேரம் வந்து பேசிட்டு சரி சரி அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்போ இது பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிட்டு அப்படியே அவங்க வந்து கலைஞ்சு போயிடுறாங்க. போலீஸ் வந்து கலைஞ்சு போயிடுறாங்க. இதுதான்டா தலைமை, இதுதான்டா ஒரு நேர்மையான ஒரு அதாவது முதுகெலும்புள்ள ஒரு தலைவன் களத்தில் போய் இந்த மாதிரி போகணுங்க. இதே இடத்துல எடப்பாடியோ ஸ்டாலினோ அதே மாதிரி விஜயோ போவாங்களான்னா போக மாட்டாங்க. மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தலைவன் தான் வந்து போவான். அதே மாதிரி தான் சீமான் வந்து போகிறாரு. அதில் அந்த இடத்துல அந்த அம்மா அந்த மண்ணை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த குப்பை மண்ணை எடுத்து வச்சுக்கிட்டு சொல்லுது, ஆனால் சீமான் முன்னாடி இந்த குப்பை அள்ளி தான் நாங்கள் பொழைச்சிருக்கோம், நாங்கள் ஏதாவது ஒரு தப்பாக இது பண்ணோமா, நாங்கள் என்ன தீவிரவாதியா, நாங்கள் பயங்கரவாதியா, நாங்கள் ஏதாவது அரசாங்கத்துக்கு எதிராக பண்ணோமா, நாங்கள் இந்த சென்னையை சுத்தம் பண்ணக்கூடிய ஒருத்தவங்க சொல்லி கண் கலங்கி அந்த அம்மா அழுகுறாங்க. அந்த இடத்துல நிற்கிற எவனாக இருந்தாலும் அழுதுருவான், கல் நெஞ்சம் கூட வந்து கரைஞ்சிரும். ஆனால் அந்த திமுக அரசு, இந்த விடியா திமுக அரசு, நாங்கள் வந்தோடனே உங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்ன அரசு எல்லாம் சொல்லிவிட்டு உங்களுக்கு சம்பளம் நாங்கள் பணி உத்தரவாதம் கொடுக்குறோம் எல்லாம் சொல்லிவிட்டு ஸ்டாலின் சொல்லிவிட்டு இன்றைக்கி அந்த மக்களை நைட்டு பூரா நைட்டு 12 மணிக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 2 மணிக்கு கொண்டு இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. நைட்டு முழுவதும் சரியான சாப்பாடு இல்லை, காலையில் சரியான சாப்பாடு இல்லை, யூரின் சரியாக போகிறதுக்கு இடம் இல்லை, பாத்ரூம் போகிறதுக்கு இடம் இல்லை. இவ்வளோ தூரம் அந்த மக்களை கொடுமைப்படுத்தி எல்லாம் பண்ணுறாங்கல்ல. அந்த நேரத்தில் நான் இருக்கேன் உங்களுக்கு, நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு ஒருத்தர் போய் நிற்கிறார்ல, அதான் அந்த முதுகெலும்புள்ள ஒரு தலைவன், நான் நிற்கிறேன், நான் உங்களுக்காக இருப்பேன் அப்படின்னு நின்னார்.
அந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்களும் வந்து பேசினார். அதுக்கப்புறம் போலீஸ் வந்து கலைஞ்சு போனாங்க, அவங்கள விட்டுட்டு அப்படிங்கிறதான் வந்து கலை யதார்த்தமாக இருக்குது. அப்போ மக்கள் புரிஞ்சுக்குங்க, மக்களுக்கான தலைவன் ஸ்டாலினோ எடப்பாடியோ விஜயோ பாஜக காரங்களோ கிடையாது, அண்ணன் சீமான் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி இங்கே பதிவு வச்சுக்கிறேன். இதெல்லாம் இப்படி போயிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு செய்தி கிடைக்கிதுங்க. இங்கே பாருங்களேன், அதாவது இந்த தேன்மொழி என்ன பண்ணுறாங்கன்னா, Chennai corporation conservancy worker can proceed only through authorisation place Madras high court அப்படிங்கிற இதில் யாரா வந்து பண்ணா அப்படின்னா டாக்டர் தேன்மொழியா 47 அந்த இதெல்லாம் போட்டுட்டு அவங்களுக்கு என்ன அட்ரஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் the Dhanam charitable ட்ரஸ்ட்டுன்னு வந்து அவங்க அட்ரஸ் கொடுக்குறாங்க. இந்த இதை பாருங்களேன், இது வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் நல்லாட்சியில் துறைமுகம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் அப்படிங்கிற அந்த இடத்துல கீழே பாருங்களேன், அந்த குறிப்பிட்ட இடம் தனம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நடத்தும் கட்டணமில்லா இலவச பயிற்சி கட்டண மையம், இலவச தையல் பயிற்சி மையம், அழகு நிலைய பயிற்சி மையம் அப்படின்னு சொல்லி 14/6/2025 இவங்க ட்ரஸ்ட்டு தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து இந்த ட்ரஸ்ட்டை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டோட அட்மினிஸ்ட்ரேட்டர் தான் யாருன்னா இந்த வழக்கு போட்டால் இந்த தேன்மொழி அப்படிங்கிறவங்க. புரியுதா? இப்போ எங்கே வந்து கனெக்ட் ஆகுதுன்னு புரியுதா? இந்த சேனிட்டரி மக்கள் வந்து அந்த ரிப்பன் மாளிகை முன்னாடி போராடுறது போக்குவரத்துக்கு வந்து இடையூறாக இருக்குது. அப்போது இவங்களுக்கு வந்து வேறு இடத்துல அனுமதி பெற்று போராடணும் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை போட்டு எல்லாம் பண்ணது ஒரு திமுகவுடைய கொத்தடிமை. கீழே பாருங்களேன், உதயநிதி ஸ்டாலின் சேகர்பாபு வந்துடுறாரா, பெரியாராஜன் மேயர் வந்துடுறாங்களா, தயாநிதி மாறன் வந்துடுறாரா, எல்லாம் வந்துடுறாங்க. அப்போது இந்த திமுக அப்படின்னு இந்த ஸ்டாலின் அப்படிங்கிறவர் எந்த அளவுக்கு மக்களுக்கு எதிராக, இந்த தூய்மை பணியாளருக்கு எதிராக, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு எதிராக இருக்கார் அப்படிங்கிறது இதில் தெரிய வருது. இதில் தமிழன் பிரசன்னா வந்து சொன்னார் இல்லையா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அதாவது முதலமைச்சர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா அவர் தான் வந்து எங்களுடைய முதல் வேலையாள். உன்ட்ட போலீஸ் ஃபோர்ஸ் இருக்கலாம், கன் இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம், ஆனால் நான் வந்து உன்னைய வேலைக்கு வந்து தேர்ந்தெடுத்து வச்சுருக்கேன், நீ வந்து எங்களுக்கு ஒரு வேலையாள், எங்கள் வீட்டில் கக்கூசை காவை அடைச்சிக்கிட்டாலும் நீ தான் வந்து க்ளீன் பண்ணக்கூடிய வேலையாள்னு சொன்னார் பாருங்கள். அந்த வேலையாள்னு சொன்ன இப்போ முதலமைச்சர் சொன்னார் தமிழன் பிரசன்னா. ஆனால் அந்த அவர் என்ன பண்ணுறாருன்னா அப்படி வந்து ஒரு துப்புரவு தொழில் செய்கிற அந்த மக்கள் மேலே அதிகாரத்தை வந்து ஏவுறாரு. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அப்படி செய்வாங்க, நான் தான் முதல் வேலையாளும்பாங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் உங்கள் தலையில் இடி இறக்குவாங்க. அது ஒரு ப்ரைவேட் நிறுவனம், ஒரு தெலுங்கு நிறுவனம், ஆந்திரா நிறுவனத்துக்காக அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்குங்க. இப்படியெல்லாம் போயிட்டுருக்கு, ஸ்டாலினோட பேர் வந்து கெட்டு போச்சு, திமுக அரசோட பேர் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி கூச்சமே இல்லாமல் அவர் சினிமா படம் பார்த்துக்கிட்டு கூலி படம் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. தெரிஞ்சு போனதுக்கப்புறம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் நன்றின்னு இப்படியெல்லாம் வந்து இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு வேலைன்னு பாருங்களேன். இதெல்லாம் கேவலமாக இல்லையா? அந்த திமுககார அம்மாவை கூட்டி வந்து வச்சுக்கிட்டு அந்த அம்மாவுக்கு வந்து சேனிட்டரி, ஐயோ ஐயோ இதாங்க நடக்கும். ஒட்டு மொத்தமாக நாடக கம்பெனி தான், ஃபுல்லாக நாடகம் போட்டு இந்த அம்மா வந்துட்டு காலையில் இந்த தமிழைன் பாருங்களேன், பிரியாராஜன் வந்து சோறு வச்சாங்க, யாருக்கு? துப்புரவு பணியாளருக்கு சோறு வச்சாங்க அப்படின்னு. கேவலமாக இல்லை? இதெல்லாம் கேவலமாக இல்லை? ஒரு பக்கம் அந்த 2000 பேரோட மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து அதை கொண்டு போய் வந்து தனியார் ப்ரைவேட் ஸ்டேஷனில் கொடுத்துட்டு அவங்க என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து பழைய ஊதியத்தை கொடுங்க, 23,000 கொடுத்தீங்க அதே கொடுங்க, அவ்வளோதான் அவங்க கேட்குறாங்க. பணி பாதுகாப்பு கொடுங்க, நிரந்தரமாக அந்த வேலையை கொடுங்க. நாங்கள் ஆல்ரெடி 20 வருஷம் இருந்துட்டோம், அடுத்த 20 வருஷமோ 25 வருஷம் வேலை செய்வோம், அதை கொடுங்கங்கிறாங்க. அது என்னங்க உங்களுக்கு முடியலை? அது கூட பண்ண முடியும்னா எதுக்குங்க முதலமைச்சர், எதுக்குங்க நகராட்சி? ப்ரைவேட் தான் பண்ணணும் அப்படின்னா இது வந்து அரசாங்கமாக இல்லை ப்ரைவேட் ஸ்டேஷனா? அப்போ ஸ்டாலின் பண்ணுறதுக்கு பதிலாக ஸ்டாலினே இப்போ ப்ரைவேட் கொடுத்துடலாம்ல, ஸ்டாலின் சரியாக பண்ண மாட்டார், ப்ரைவேட்டில் ஒரு முதலமைச்சர் போட்டுடலாம்ல. இதுதான் வந்து நடக்குது தமிழ்நாட்டில். அப்போ மக்கள் நீங்கள் வந்து சிந்திங்க. நீங்கள் 2026லையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோ எடப்பாடியவோ விஜயவோ யாருக்கு நீங்கள் ஓட்டு போட்டிங்கனாலும் உங்களுடைய கஷ்டம் வறுமை எதுவுமே தீர போகிறதில்ல. இது ஒரு துப்புரவு பணியாளருக்கு மட்டும் இல்லை, இதே மாதிரி தான் வந்து 17 ஆசிரியரும் போராடுறாங்க, மருத்துவ செவிலியரும் போராடுறாங்க, அதே மாதிரி இந்த ஓட்டுநர்கள், பேருந்து ஓட்டுநர்களும் போராடுறாங்க, மாணவர்கள் கல்விக்கடன் பிரச்சனைக்கு போராடுறாங்க. அப்போ எல்லாருமே போராடுறாங்க. போராடக்கூடிய மக்கள் நீங்கள் வந்து சிந்திங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் வந்து சிந்திங்க. கரண்ட் பில் மாதம் ஒருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ எத்தனை மாதத்துக்கு ஒருக்கா? 2 மாதத்துக்கு ஒருக்கா தான் எடுக்கிறாங்க. அதுலேயும் கரண்ட் பில்லை 3 தடவை ஏற்றி வச்சுருக்காங்க. 1000 ரூபா கொடுத்தோம் கொடுத்தோம் அப்படிம்பாங்க. அவங்க 1000 ரூபா கொடுத்த மாதிரி கொடுத்து கரண்ட் பில்லை 3000 ரூபா மாற்றிக்கிட்டாங்க அப்படிங்கிறதான் ஃபேக்டாக இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.